உங்களின் தீராத கடன் பிரச்சனை தீர ஒரு கைப்பிடி அரிசி போதும். ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஒரு கைப்பிடி அரிசியை கொண்டு எப்படி தீராத கடனை தீர்ப்பது? வாங்க, இன்றைய பதிவில் அதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தீராத கடன் பிரச்சனையில் உள்ளவர்கள் நம்மில் பலர் இருப்போம். குறிப்பாக வியாபாரத்தில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கும், வேலை இல்லாமல் சிரமப்படுபவர்கள், பிள்ளைகளின் படிப்பிற்காக அல்லது மற்ற மற்ற விஷயங்களுக்காக வெளியில் கை நீட்டி பணத்தை வாங்கிவிட்டு அதனை கட்ட முடியாமல் சிரமப்படுபவர்கள், இப்படியாக தீராத கடன் சுமையில் உள்ளவர்களுக்கு இன்றைய பதிவு ரொம்பவே பயனானதாக இருக்கும். ஆகவே இந்த பதிவை மிஸ் பண்ணாமல் முழுமையாக கேட்டு பயனடைய தவறாதீர்கள். கணவர் பிள்ளைகளுக்கு நிரந்தரமான வேலை, அதன் மூலமாக நிலையான வருமானம் கிடைக்கவும், அதே சமயம் கையில் எப்பொழுதுமே நல்ல பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கவும் இந்த எளிய பரிகாரத்தினை செய்வதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வினை காண முடியும். எப்படிப்பட்ட தீராத கஷ்டத்தில் உள்ளவர்களும் கூட மிக எளிய முறையில் இந்த பரிகாரத்தினை செய்திடலாம். ஆமாங்க, நம் வீட்டில் உள்ள பொருளை கொண்டே இந்த பரிகாரத்தினை ரொம்பவே சுலபமான முறையில் செய்திடலாம். நீங்கள் சமைக்க வைத்திருக்கும் அரிசியிலிருந்து ஒரு கைப்பிடி அரிசியை எடுத்து காலை வேளையில் சிறிது நேரம் ஊற வைத்த பிறகு அதனை உங்கள் வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய இடத்தில் அப்படியே தூவிவிட்டு விடுங்கள். அப்படி வீட்டின் பக்கத்தில் இடம் இல்லாதவர்கள் சற்று தூரத்தில் சென்றும் இதை நீங்கள் செய்து வரலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் அந்த அரிசியோடு சிறிது சர்க்கரையையும் சேர்த்து கொள்ளுங்கள். இப்படி நீங்கள் தூவிவிடும் இந்த அரிசியை எறும்புகளும் பறவைகளும் கண்டிப்பாக விரும்பி உண்ணும். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய அந்த ஒரு எளிய பரிகாரமாகும். இப்படி இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்தாற்போல் செய்து கொண்டு வரும் பொழுது உங்களை சூழ்ந்து இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே கூடிய சீக்கிரமே உங்களால் ஒரு தீர்வினை கண்டுவிட முடியும். இந்த பரிகாரத்தை இத்தனை நாள்தான் செய்ய வேண்டும் என்று எந்த ஒரு வரைமுறையும் கிடையாது. இந்த எளிய பரிகாரத்தினை வாழ்நாள் முழுவதும் கூட நீங்கள் தொடர்ந்தாற்போல் செய்து கொண்டே வரலாம். எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு நேரம் இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் இந்த பரிகாரத்தினை காலை வேளையில் செய்து கொண்டே வர வேண்டும். இந்த பரிகாரத்தினை நம்பிக்கையோடு நீங்கள் ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டு வரும் பொழுது இதன் மூலமாக உங்கள் தலைமுறையினருக்கே பண கஷ்டம் இல்லாமல் வாழும் பாக்கியத்தை பெறுவார்கள்.
காலை வேளையில் எழுந்து குளித்த பிறகு lakshmi தாயாரை மனதார வேண்டிக் கொண்டு ஒவ்வொரு நாளும் இந்த பரிகாரத்தினை நம்பிக்கையோடு செய்து வாருங்கள். வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை உங்களால் கண்கூடாகவே பார்த்திட முடியும். ஒரு கைப்பிடி அரிசியின் மூலம் நமது கஷ்டங்கள் தீர்ந்துவிடும் என்றால் ஏன் நீங்கள் இதை முயற்சி செய்து பார்க்கக்கூடாது? பயனான இந்த பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மறவாமல் RAJ சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.